ஹே காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா எனக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ரிப்பன் அப்படின்ற ஒரு முக்கியமான படத்தை தாங்க பார்க்க போறோம். தங்களுடைய வீட்டை எதிர்த்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஒரு கப்புள்ஸ். இப்போ அந்த ஒய்ஃப் சில வருஷங்கள்லயே பிரெக்னன்ட் ஆகுறாங்க. ஆனா குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த தன்னோட கணவர்கிட்ட சொல்லும் போதோ அங்க ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. இன்னொரு பக்கம் அதே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரங்களை வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறது மூலமாவும் ஒரு மிகப்பெரிய விபரீத சம்பவத்துல இவங்க மாட்டிக்கிறாங்க. சோ இந்த படம் பாக்குற ஒவ்வொரு பேரண்ட்டும் நீங்களும் இதே மாதிரி தான் உங்க குழந்தைய வளர்க்குறீங்கன்னா உங்க எல்லாருக்குமே இந்த படம் ஒரு செருப்படியா இருக்குங்க. ஏன்னா இந்த படத்துடைய கடைசி 5 நிமிஷம் உங்க ஈரக்குலைய நடுங்க வைக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க இந்த கதையை ஃபுல்லா கேட்கணும். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இதோ இருக்காங்களே, இவங்க பேரு சஹானா. இவங்க ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி பகல்னு கண் முழிச்சு வேலை பார்க்கறதுனால ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள மாட்டிருப்பாங்க. அதனால ஜென்ரலா டாக்டர் கிட்ட ஒரு செக்கப்புக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு வராங்க. எனக்கு சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, அப்பப்போ கோல்டு பிடிச்சிக்குது, முக்கியமா பேக் பெயின் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல டாக்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு டப்பாவை கொடுத்து உங்களோட யூரின் சாம்பிளை டெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியே சொல்ல நம்ம ஹீரோயினும் செக் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப அந்த டெஸ்டையும் பாக்குறாங்க. கங்க்ராச்சுலேஷன்மா, நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க, எல்லாம் பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு அங்க தூக்கி வாரி போடுதுங்க. நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அம்மாவாகிறதுக்கு ரெடியாவே ஆகிருக்க மாட்டாங்க. மும்மரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டைம்ல அம்மா வாகணுமா, என்னடா பண்றதுன்ற மாதிரி நிறைய யோசிக்கிறாங்க. தன்னோட கணவருக்கும் கால் பண்ணி பாக்குறாங்க. கணவர் கால் எடுக்காதனால அவர் வேலை பார்க்குற சைட்டுக்கே போயிட்டு அவரை மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. கணவருடைய பேரு கரணுங்க. கரண் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சஹானா, நம்ம வீட்டுக்கு ஒரு தேவதை வரப்போறா, ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க, சந்தோஷமா எதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே சொல்ல, நானே கம்பெனில இப்பதான் ப்ரொமோஷன் வந்து ஒரு நல்ல இடத்துல போயிட்டு இருக்கேன், இப்ப குழந்தை எல்லாம் பெத்துக்கிறதுக்கு நான் ரெடியே இல்ல, நான் கலைச்சிட போறேன் அப்படின்னு நம்ம சஹானா சொன்னாலும் கரண் நம்ம சஹானாவை கலைக்க கூடாது, வளர்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் வற்புறுத்தி சம்மதிக்க வைக்கிறாரு. இப்ப அடுத்த சில நாட்கள் நம்ம கரனும் சஹானாவும் பேசிக்க மாட்டாங்க. சஹானாவோட கம்பெனில சச்சின்னு சொல்லி ஒரு பையன் இன்டர்ன்ஷிப்புக்கு சேர்ந்திருப்பாங்க. நம்ம சஹானா ஒரு ஹையான போஸ்ட்ல இருக்கிறதுனால அந்த பையனை அவங்க தாங்க ட்ரெயின் பண்ணுவாங்க. எப்பவுமே நம்ம சஹானாவை சுத்தி ஒரு 2-3 பேர் வந்து அடுத்து நாங்க என்ன பண்ணோன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சஹானா இப்போ பிரெக்னண்டா இருக்கிறதுனால என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து இந்த விஷயத்த சொல்லி பார்ல குடிக்கவும் செய்யறாங்க. இப்ப குடிச்சிட்டு வீட்டுக்கு வர அவங்க ஹஸ்பண்ட் பயங்கரமா கத்துறாரு. இந்த டைம்ல இப்படி எல்லாம் குடிக்கலாமா, உன் ஃப்ரெண்ட்ஸால தான் நீ கெட்டு போற, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு குடிக்கிறத நிப்பாட்டு, ஒயின் கூட குடிக்க கூடாது, நான் சொல்றதான் சாப்பிடணுன்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்றாரு. சஹானாக்கும் போக போக மைண்ட்ல இந்த குழந்தை பெத்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும் போல இருக்கு, அதுலயும் ஒரு தனி ஃபீல் இருக்கு, தாய்மையும் ஒரு ஃபீல் தானே அப்படின்ற மாதிரிலாம் உணர்ந்து அவங்களும் குழந்தை பெத்துக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க.
காலங்கள் வேகமா ஓடுதுங்க. சில மாசங்கள் கடக்குது. சஹானா இன்னும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் சண்டேஸ்ல அவங்க கணவர் தாங்க சமைச்சு நம்ம சஹானாக்கு கொடுப்பாரு. ஹாஸ்பிட்டல்ல அடிக்கடி செக்கப்புக்கு போயிட்டு குழந்தை எப்படி வளருது, ஹெல்த்தியா இருக்கான்னு சொல்லி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுப்பாங்க. மாசங்கள் போயிட்டே இருக்கிறதுனால இதுக்கப்புறம் நீங்க வேலைக்கு போனா நல்லது இல்ல, வீட்டுல ரெஸ்ட் எடுக்கணும்ன்ற மாதிரி டாக்டரும் சொல்ல இப்ப சஹானாவும் அவங்க கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு லாங் லீவுக்காக அப்ளை பண்றாங்க. சஹானாவுடைய பாஸ், நம்ம எல்லா வேலையும் நீ தானமா பாக்குற, நீயே போயிட்டேனா யாருமா பாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க சச்சின் பாத்துக்க போறான், அவனை நான் நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன்ற மாதிரி சஹானா சொன்னாலும் எதுவா இருந்தாலும் நீ பண்ற மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரியும் பாஸ் சொல்றாரு. பாருங்க, கார்பரேட் கம்பெனில எல்லாம் இப்படிதான் பேசி ஐஸ் வைப்பானுங்க. பிரெக்னன்சி டைம்ல கூட லீவ் கொடுக்கறதுக்கு எப்படி எல்லாம் பேசுறான் பாருங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம சஹானா அந்த லீவையும் வாங்கிக்கிட்டு நான் குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் உடனே வந்து இங்க ஜாயின் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சஹானா பிரெக்னன்சில இருக்கும் போதோ அவங்க கணவர் கூட ரொமான்டிக்காவே இல்லைன்னு சொல்லி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இப்ப அந்த சமயத்துல அவங்க கணவர் கூட கிஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரொமான்டிக்காவும் இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம சஹானா டெலிவர் பண்ற டைம் ஆகுதுங்க. சர்ஜரி பண்ணி தான் குழந்தைய எடுக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டரும் சொல்ல நம்ம ஹீரோ ரொம்ப பயப்படுறாரு. இப்ப ரெண்டு பேருடைய பேரண்ட்டும் அந்த இடத்துக்கு வராங்க. இப்ப அந்த இடத்துல சக்சஸ்ஃபுல்லாவும் முடியுது. நம்ம சஹானாவும் அந்த குழந்தைய பெத்துக்கிறாங்க. அதை பாக்குற நம்ம கரனுக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. குழந்தை பெண் குழந்தைங்க. இவங்க இப்ப டெல்லியில இருப்பாங்க, மும்பைல தான் அவங்க வீடு இருக்கும். அப்படி சொந்த பந்தத்தோட சேர்ந்து இப்ப அந்த குழந்தைக்கு ஆஷி அப்படின்னு ஒரு நல்ல பேரையும் வைக்கிறாங்க. குழந்தை ஓரளவுக்கு வளர்ற வரைக்கும் நம்ம சஹானா வேலைக்கு போகாம குழந்தை பக்கத்துல இருந்தே பாத்துக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 7-8 மாசத்துக்கு அப்புறம் குழந்தைய பாத்துக்கிறதுக்குன்னு வெளியே ஒரு வேலைக்காரங்களை வைக்கிறாங்க. அவங்க டெய்லி வீட்டுக்கு வந்து முழு நேரமும் குழந்தைய பாத்துப்பாங்களாம். சஹானாவுடைய குழந்தையோட அப்பா கரனும் நம்ம சஹானாவும் வேலைக்கு போயிடுவாங்க. இப்ப ரொம்ப சந்தோஷமா தன்னோட கம்பெனில ரீஜாயின் பண்ணதுக்கும் நம்ம சஹானா போறாங்க. அங்க போனாதாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. இவங்க கிட்ட வேலை கத்துக்கிட்ட அந்த சச்சின்ற இன்டர்ன்ஷிப் பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் நம்ம சஹானாவோட சீட்ல உக்காந்துகிட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு கீழே 3 பேர்னு சொல்லி அவன் வேலையை பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கான். சஹானாவும் அந்த பையனை எந்திருக்க சொல்ல, என்ன எந்திருக்க சொல்ற, நீ தான் போயிட்டல, இதுக்கப்புறம் நான் தான் எல்லாமே, எதுவா இருந்தாலும் பாஸ் கிட்ட பேசிக்கோ அப்படின்ற மாதிரி அந்த சச்சினும் சொல்றான். சஹானா ரொம்ப கோவப்பட்டு அவங்க பாஸ் கிட்டயும் வந்து என்ன இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி கேட்க, போயிட்டதுக்கு அப்புறம் நானும் சச்சினை கொஞ்சம் குறைச்சுதான் மதிப்பிட்டேன், ஆனா நல்லாவே வேலை பார்த்தான், அவனால சேல்ஸ் உச்சத்துக்கு போச்சு, அதனாலதான் உன்னோட போஸ்ட அவன் கிட்ட கொடுத்துட்டேன், இப்போ அவனுக்கு கீழே தான் நீ வேலை பார்க்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சஹானா இந்த சச்சினுக்கு கீழே தாங்க வேலையே பாக்குறாங்க. இதுல அவங்க கொஞ்சம் மனசடைஞ்சு போறாங்க. திரும்பி முதல்ல இருந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டி இருக்குமேனு சொல்லி தன்னோட கணவர்கிட்டயும் நைட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப காலங்களும் நாட்களும் அப்படியே போகுதுங்க. வழக்கம் போல சஹானா காலையில குழந்தைக்கு பால் எல்லாம் கொடுத்துட்டு வேலைக்காரங்க வந்ததும் வேலைக்கும் கிளம்புறாங்க. அப்படிதான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் அந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும் பாத்தீங்களா, அந்த ப்ராஜெக்ட் ஃபைல சச்சினோட அப்ரூவல் இல்லாமயே பாஸ் கிட்ட சஹானா டைரக்டா அனுப்பியிருப்பாங்க. ஆனா அது விஷயம் நம்ம சச்சினுக்கு சுத்தமா பிடிச்சிருக்காதுங்க. நம்ம சஹானாவை எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி கத்திருப்பாரு. என்கிட்ட வேலை கத்துக்கிட்ட பையன் என்னையே வந்து கத்துறானேன்னு சொல்லி சஹானாவும் ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட ஆபீஸ்ல தன்னை மதிக்கவே மாட்டாங்கன்ற மாதிரியும் கணவர் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே இதுக்கு மேல இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி சைட்ல வேற ஜாபுக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் அவங்களுக்கு ஜாப் மட்டும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்படியான ஒரு டைம்ல தான் ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லி ஆஃப் எடுத்துட்டு சஹானா வீட்டுக்கு வர இப்போ அவங்க வீட்டு கதவை திறக்கும் போது தான் ஒரு பெரிய ஷாக் காத்திருக்குங்க. குழந்தைய பாத்துக்கிற அந்த வேலைக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்படியும் இந்த சஹானாவும் கரணும் காலையில வேலைக்கு போனா நைட்டு தான் வருவாங்க. அது வரைக்கும் நம்ம கணவரையும் நம்ம குழந்தையும் இந்த வீட்டுல கூப்பிட்டு வச்சு அவங்க கூட சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி அவங்க ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வச்சு அங்க சந்தோஷமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அதை நம்ம சஹானா பாக்குறாங்க. யார் இவங்க, என் வீட்டுல என்ன பண்றாங்க? அப்போ டெய்லி இதுதான் நடந்துகிட்டு இருக்கா? யோ என்னையா இங்க கொண்டு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, போ போ இப்பவே வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அட்லாஸ்ட் அந்த வேலைக்காரங்களையும் வேலையை விட்டு நிப்பாட்டுறாங்க. குழந்தையும் தூக்கிக்கிட்டு ஒண்ணு இல்லம்மா நான் இருக்கேன் நான் இருக்கேன்ற மாதிரி சஹானா சமாதானப்படுத்துறாங்க. இப்ப வேலைக்காரங்களை வேலையை விட்டு நிப்பாட்டினதுனால குழந்தைய கூட வச்சு பாத்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுங்க. அப்படி குழந்தை கூட இருக்கிறதுனால நம்ம சஹானாவோட வேலையிலயும் பிரச்சனை வருது. ஒரு 3 நாள் அவங்க லீவு கேட்டிருப்பாங்க. அந்த நேரமா பார்த்து கார்பரேட் கம்பெனில எப்போ வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி நம்ம சஹானாவுடைய வேலையை விட்டும் தூக்கி அவங்கள ஃபயர் பண்றாங்க. இப்ப சஹானாக்கு வேலை இல்லைங்க. குடும்பத்துல ஒரு பெரிய கஷ்டம் வருது. குழந்தையும் பாத்துக்கிட்டு வெளியே வேலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. கரண் தான் இப்ப ஃபேமிலிய ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தனியா பாத்துக்கிறாரு. காலங்கள் ஓடுது, வருஷங்களா மாறுது. சில வருஷம் கழிச்சு நம்ம சஹானாக்கும் வேலை கிடைக்குது. புது வேலை, புது கம்பெனி, புது கார்பரேட், அப்படி அந்த உலகத்திலயும் அவங்க நுழையிறாங்க. இது வரைக்கும் குழந்தைய கூட இருந்தே பாத்துப்பாங்க. ஆனா இதுக்கப்புறம் கூட பாத்துக்க முடியாது. குழந்தைய கொஞ்சம் வளர்ந்ததுனால பக்கத்துல இருக்க பிளே ஸ்கூல்ல கொண்டு போயிட்டு குழந்தைய விட்டுட்டு சாயங்காலம் வேலை முடிஞ்சு வரப்போ குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு போறாங்க. இப்ப குழந்தையும் வளர்றாங்க. குழந்தைக்கு ஒரு 7-8 வயசு இருக்கும். அவளே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறா. அவளேனா அவளே போக மாட்டா. அப்பா அம்மா குழந்தை 3 பேருமே காலையில எழுந்து கிளம்புவாங்க. அப்பா அம்மா ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால கீழே கேட் கிட்ட கொண்டு வந்து கூட விட முடியாதுங்க. அவங்க ஒரு 5வது ஃப்ளோர்ல மாதிரி இருப்பாங்க. குழந்தைய வீட்டு டோர்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்கு ஷிப்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவாரு. அங்க இருக்கிற லிப்ட்லயும் ஷிப்பு இந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு கீழே ஸ்கூல் பஸ் வருங்க. அந்த பஸ்லயே ஏத்தி விட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு பத்திரமா போயிட்டு ஈவினிங் கொண்டு வந்து அவரே ஸ்கூல் பஸ் இறக்கி விட்ட உடனே மேல கொண்டு வந்து குழந்தைய வீட்டுல சேஃபா விட்டுருவாரு. சோ இப்படிதாங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் குழந்தைய பாத்துப்பாங்க. முடிஞ்சா வீக்கெண்ட்ல இவங்களுக்கு லீவ் கிடைக்கிற நேரமா பார்த்து குடும்பத்தோட வெளியே போயிட்டு வருவாங்க. இப்படி இங்க முக்காவாசி பேர் வாழ்ற சாதாரண சராசரி வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படியான ஒரு டைம்ல தான் வழக்கமா மேல 5வது ஃப்ளோர் வரைக்கும் வந்து குழந்தைய கூட்டிட்டு போற அந்த ஷிபு அன்னைக்கு வரலைங்க, லீவ் போட்டுறாரு போல. கீழே ஸ்கூல் பஸ் வேற வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோயின் அவங்க கணவரை எழுப்பி விட்டுட்டு பொண்ணை கீழே கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்றாங்க. பாருங்க, மனுஷன் தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா கீழே கொண்டு போய் விடுறதுக்கு அவருக்கு நேரம் இல்ல. இப்ப ஆள் வராதனால கீழே கொண்டு போறாரு. அப்படி லிப்ட்லயும் வந்து லிப்ட் கதவு மூட இப்ப அந்த குழந்தை லிப்ட் கதவு மூடின உடனே தன்னுடைய ஸ்கர்ட்டை தூக்கி சாக்லேட் கொடுங்க அப்படின்ற மாதிரியும் தன்னோட அப்பாவை பார்த்து கேக்குது. இந்த செயலை பார்த்த உடனே அவங்க அப்பா நடுங்கி போறாரு. வீட்டுல இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்த குழந்தை லிப்டுக்குள்ள வந்த உடனே மட்டும் ஸ்கர்ட்டை தூக்கி சாக்லேட் கொடுங்கன்னு கேக்குதே, அதுவும் பிரைவேட் பார்ட் காமிச்சு இது மாதிரி கேக்குதே. அப்ப நம்ம குழந்தைக்கு என்ன நடந்திருக்கு, நம்ம குழந்தைய யாருன்னா அபியூஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு அவருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆழ்ந்த சிந்தனையில இருக்காங்க. உடனே நேரா குழந்தையோட ஸ்கூலுக்கும் போயிட்டு அங்க பிரின்சிபல் கிட்டையும் இந்த விஷயமா பேசுறாங்க. நம்ம யார சந்தேகப்படுதுன்னு தெரியல மேடம், இது ஒரு கெட்ட உலகமா மாறிக்கிட்டு இருக்கு. மேபி குழந்தை கூட சாக்லேட்டுக்காக இந்த மாதிரி பொய் சொல்லலாம்ல. ஓ, என் குழந்தை பொய் சொல்றான்னு சொல்றீங்களா? அவங்க பச்சை குழந்தை பிரின்சிபல், என்ன பேசுறீங்கன்ற மாதிரி கேட்க, இல்ல மேடம், எது வேணா நடந்திருக்கலாம், நம்ம முன்கூட்டியே எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது, நீங்க குழந்தைய ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியே சொல்ல, இப்போ இவங்களும் அந்த குழந்தைய ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. டாக்டரும் குழந்தைய டெஸ்ட் பண்ற விதமா ஒரு சீக்ரெட் கேமையும் விளையாடுறாங்க. ஒரு சீக்ரெட்டான டால் இருக்கான். அந்த டால் சீக்ரெட்டான பிளேஸுக்கு போனா சீக்ரெட்டா உனக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த கேமை விளையாடி காமிக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தைகிட்ட இந்த மாதிரி உங்ககிட்ட சீக்ரெட் கேம்னு சொல்லி எதனா விளையாடி இருக்காங்களா, எதனா அங்கிள்ஸ் விளையாடி இருக்காங்களான்ற மாதிரி கேட்க, எங்க ஸ்கூல்ல ஒரு சார் விளையாடி இருக்காரு. அப்படியாமா, அந்த சார் உன் மேல கை வச்சிருக்காரா அப்படின்ற மாதிரி டாக்டர் கேட்க, சார்லாம் அப்படி கை வைக்க மாட்டாரு. அப்ப யாரு கை வச்சு விளையாடி இருக்கா? லிப்ட்ல ஷிபு அங்கிள் கை வச்சு விளையாடி இருக்காரு. எங்க கை வச்சிருக்காருன்ற மாதிரி கேட்கும் போதோ அவங்களுடைய பிரைவேட் பார்ட்டை அந்த குழந்தை காமிக்குதுங்க. அதை பார்த்து டாக்டருமே துடிச்சு போறாங்க. இப்ப இந்த விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த லிப்ட்ல குழந்தைய கூட்டிட்டு போற அந்த ஷிபு தாங்க. ஒரு பெரிய அதிர்ச்சியோடையும் ஒரு பெரிய கோவத்தோடையும் ஒரு பெரிய பயத்தோடையும் இவங்க ரெண்டு பேரும் குழந்தைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. யோசிச்சு பாக்குறாங்க, கதறி அழுகுறாங்க. நம்மளோட சோம்பேறித்தனம், நம்ம வேலை வேலைன்னு போயிட்டோம், நம்ம பொண்ணை கீழே பஸ்ல போய் ஏத்தி விடுறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் இல்ல, அதனாலதான் பொண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களுடைய தப்பு அப்பதான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மெல்ல இதுல இருந்து வெளியே வந்து நைட்டு தூங்கவும் செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில காலிங் பெல் சவுண்ட் கேக்குதுங்க. யாருன்னு திறந்து பார்த்தா அங்க அந்த ஷிபு வந்து நிக்கிறாருங்க. மேடம், குழந்தை ரெடிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோ கரனுக்கு பயங்கர கோவம் வருது. டேய், உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அங்கேயே ஷிபுவை போட்டு அடிக்கிறாரு. இத குழந்தையும் பாக்குதா, குழந்தைய அவங்க அம்மா ரூமுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்ப நேரா நம்ம கரண் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஸ்கூல்ல போயிட்டு பிரின்சிபல் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. ஷிபு ரொம்ப வருஷமாவே இங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, உங்க குழந்தைன்னு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எத்தனையோ குழந்தைகளை ஹோம் டோர்ல இருந்து பஸ்ல சேஃபா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றதுதான் அவரோட வேலை. அவரு எப்படி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு? அவரோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கிளியரா தான் இருக்கு. எதுக்கு உங்க குழந்தைகிட்ட இன்னொரு வாட்டி கேட்டு பாருங்க, இன்னொரு வாட்டி கேட்டு பாருங்கன்ற மாதிரியே பிரின்சிபல் சொல்ல இங்க கரனுக்கு கோவம் தாங்க வருது. அப்ப என் குழந்தை பொய் சொல்றான்னு சொல்றீங்களா? டாக்டருமே அதை நிரூபிச்சிருக்காங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், இப்பவே நான் ஸ்டேஷனுக்கு போறேன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் கிளம்ப பிரின்சிபல் கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. எங்க ட்ரஸ்டீஸ் எல்லாம் வர சொல்றோம், அவங்க கிட்ட ஒரு டிஸ்கஷன் வச்சுப்போம், உங்க மனைவி உங்க குழந்தைய கூட்டிட்டு வாங்க, ஈவினிங் ஒரு மீட்டிங்ல பேசுவோம், இந்த விஷயத்த வெளியே தெரியாம பாத்துக்கோங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்ற மாதிரி கெஞ்சி கேட்டதுனால நம்ம ஹீரோவும் ஈவினிங் கூட்டிட்டு வர்றதுக்கு சம்மதிக்கிறாரு. அப்படி ஈவினிங் இவங்க ட்ரஸ்டீஸ் எல்லாருமே வந்து அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு கிழட்டு பையன் இருக்காங்க. அந்த கிழட்டு பையன் இப்ப அந்த குழந்தைய பார்த்து உனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்குமாமா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அவங்களும் பிடிக்கும்னு சொல்ல கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஷிபு அங்கிள் எப்படிப்பட்டவர் அப்படின்ற மாதிரி கேக்குறான். அவர் ரொம்ப நல்லவருன்ற மாதிரி அந்த குழந்தை சொல்லுதுங்க. குழந்தைக்கு என்னங்க தெரியும், நல்லவர் சாக்லேட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நம்பி தான் பழகும். ஆனா இவனுங்க தான் தப்பா நடந்துப்பானுங்க, கேவலமா இருப்பானுங்க. ஆனா ஸ்கூல் மேல பழி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கிழட்டு பையன் ட்ரஸ்டி பாருங்க குழந்தையே ரொம்ப நல்லவர்னு சொல்லிடுச்சு, நீங்க தான் அபாண்டமா அவர் மேல பழிய போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன வார்த்தையை யூஸ் பண்ணீங்க, அபாண்டமாவா? எங்க இங்க விக்டிமா என் குழந்தை இருக்குங்க, நீங்க என்னங்க இன்னும் கூட உங்களுடைய ஊழியர் ஷிபுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா சண்டை போடுறாங்க. பாருங்க பிரைவேட் ஸ்கூல் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி இப்ப அந்த ஸ்கூல்ல இருக்கிற அந்த ட்ரஸ்டீஸ் அங்க பிரின்சிபல் எல்லாரும் சேர்ந்து அவர் நல்லவர் தான் அப்படின்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட்லாஸ்ட் அந்த கிழட்டு பையன் இருக்கான் பாத்தீங்களா, நான் கடைசியா குழந்தைகிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாவே வந்து, ஏமா குட்டி பாப்பா அந்த ஷிபுன்றவரு லிப்ட்ல உன்னை தப்பான இடத்துல தொட்டாராமான்னு சொல்லி ஓப்பனாவே கேக்குறாருங்க. கரணுக்கு வந்தது பாரு ஒரு கோபம், அவரை அடிக்கவே போயிடுறாரு. இந்த மாதிரி ஒரு நார பையன் ஸ்கூல்ல இருக்கிறதுக்கு இதுக்கப்புறம் நான் வெளியவே போய்க்கிறேன்டான்னு சொல்லி தன்னோட குழந்தையும் மனைவியும் கூப்பிட்டுக்கிட்டும் அந்த இடத்துல இருந்து வெளியே போறாரு. இதை போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே நம்ம ஹீரோ முடிவு பண்ணாலும் அந்த இடத்துல அந்த ராத்திரி வீட்டுல நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் தாங்க சண்டை வருது. நீ வேலையை விட்டு வீட்டுல குழந்தைய பாத்துக்கிட்டா குழந்தைக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில கடைசியில டைவர்ஸ்ல வந்து முடியுதுங்க. உன் கூட எல்லாம் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கோச்சிக்கிட்டு ரூமுக்கு போக ஹீரோவும் நைட்டு வெளியே போறாரு. நிறைய விஷயத்த யோசிக்கிறாரு. அந்த ஷிபு மாதிரி ஆட்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அவன் மேல கேஸ் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக நம்ம எதுக்கு சண்டை போடணும்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்டேயோ வந்து சாரி கேட்டுட்டு அந்த இடத்துல படுத்து தூங்குறாரு. சோ இப்படியே இந்த கதை முடிஞ்சிருந்தாலும் அந்த ஷிபு இப்படி ஒரு குற்றத்தை பண்ணதுக்கு ஜெயிலுக்கு போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி அந்த முடிவை நம்ம கையிலேயே விட்டுருப்பாங்க. சோ குழந்தைய ஒரு பேரண்ட் எப்படி வளர்க்கணும், குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதுக்கும் அந்த குழந்தைக்கு நல்ல விஷயத்த சொல்லி வளர்க்கறதுக்கும் முக்கியமா ராங் டச் எங்கெங்கெல்லாம் குழந்தைய தொட்டா அப்பா அம்மா கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஒவ்வொரு பேரண்டும் அவங்க குழந்தைய பார்த்து பத்திரமா வளர்க்கணுங்க. குழந்தைங்களுக்கு செல்போன் காமிச்சு சோறு ஊட்டுறது, குழந்தைய பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை வைக்கிறது, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட விட முடியாம என்னதான் பஸ்ல அனுப்புனாலும் அந்த பஸ்ஸுக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆளை போடுறதுன்ற மாதிரி பேரண்ட்ஸுடைய சின்ன சின்ன சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்களுக்கு வேலை இருக்குப்பா, குழந்தைய பாத்துக்கிற வேலைக்கு வந்துட்டா என்னோட வேலை போயிடும்ன்ற மாதிரி சில பேரண்ட்ஸ் யோசிக்கலாம். அப்படியும் பேரண்ட்ஸ் யோசிக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சம்பவங்களும் நடக்குதுங்க. ஸோ சோஷியல் அவேர்னஸ், குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸோட இப்போ நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. முக்கியமா இப்போ சித்தா மாதிரியான திரைப்படங்களும் ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த அவேர்னஸோட ராங் டச் எதுன்னு சொல்லி குழந்தைகள், முக்கியமா பெண் குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறபடியும் புரிஞ்சுக்கிறபடியும் குழந்தைகளை பார்த்து பத்திரமா வளர்க்கணும். அந்த பாடத்தை பேரண்ட்ஸுக்கு ஒரு செருப்படியா தான் இந்த படம் கொடுத்துருக்கு. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.